இருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்ற திருவிழாவை ஏன் கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடணும் அப்படின்ற விஷயத்த பார்க்க ஆரம்பிக்கலாம். பொதுவா எந்த ஒரு திருவிழாவாக இருந்தாலும் அந்த திருவிழாவுடைய நோக்கம், மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி பகவானை வழிபாடு பண்றது அப்படின்றத. நீங்க எந்த ஒரு திருவிழாவை எடுத்துக்கிட்டாலும் இந்தியாவில பாத்தீங்க அப்படின்னா எல்லா திருவிழாவும் கடவுளை மையமாக கொண்டுதான் இருக்கும். தீபாவளி, பொங்கல், தசரா, அப்புறம் நவராத்திரி ஃபெஸ்டிவல். நீங்க எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வேணா எடுத்துக்கோங்க, எந்த ஒரு திருவிழாவா இருந்தாலும் கடவுள் இல்லாம எந்த திருவிழாவும் இருக்காது. ஏன்னா திருவிழாவுடைய நோக்கமே ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கடவுளை வழிபடணும் அப்படின்ட்டுதான். இதை போன்ற திருவிழாக்கள் ஒவ்வொரு ஊர்லயும் கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொரு கிராமத்திலயும் ஒரு திருவிழா இருக்கும், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு திருவிழா இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு வீட்லயும் ஒரு திருவிழா இருக்கும். ஸோ எப்படி இந்தியா அப்படின்னு சொல்லி சொன்னாவே உலக மக்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, they have many festivals. இந்தியாவில் நிறைய திருவிழாக்கள் கொண்டாடப்படும் அப்படின்ற விஷயம் தெரியும். எல்லா திருவிழாவும் கடவுளை மையமாக கொண்டு கடவுளுக்காக செய்யப்படக்கூடியதான் திருவிழா இருந்தது. ஆனா மேற்கத்திய நாடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கடவுளை மையமாக எந்த திருவிழாவும் கிடையாது. எல்லாமே தங்களை மையமாக கொண்டுதான் இருக்கும். எப்ப பார்த்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த டே அந்த டே செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா? ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே, நேத்து பார்த்தா பிசியோதெரபிஸ்ட் டே, என்னமோ புது புது டே எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் டே, வேலண்டைன்ஸ் டே, என்னென்னமோ செலிப்ரேட் பண்றாங்க. சோ இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, ஒரு ஃபெஸ்டிவல் ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அந்த ஃபெஸ்டிவல் வந்து அவ்வளவு மக்களுக்கு சந்தோஷம் கொடுக்கறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, திருவிழா அப்படிங்கிறது அந்த காலத்துல எப்படி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தினத்துல எல்லா கோள்களும் எல்லா நல்ல நட்சத்திரங்களும் ரொம்ப புண்ணியமான ஸ்தானத்துல வந்து நிற்கும். அந்த ஸ்தானத்துல நிற்கும் பொழுது என்ன பண்றோம், நம்ம திருவிழா கொண்டாடுறோம். ஸோ திருவிழா கொண்டாடும் போது அன்னைக்கு திருவிழா கொண்டாடணும் அப்படின்னா அன்னைக்கு மனசுக்கு ஒரு சாந்தியும் ஒரு அமைதியும் நல்ல சக்தியும் கிடைக்கும். உதாரணத்துக்கு இப்ப இந்த கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்றோம் இல்லையா? கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது வருஷத்து வருஷத்துக்கு மாறும். காரணம் என்னது, நாம் நட்சத்திரத்தின் பிரகாரம் செலிப்ரேட் பண்றோம். இது நாள் பிரகாரம் கிடையாது. இப்ப மத்த செலிப்ரேஷன்லாம் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இந்த டேட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. வருஷம் வருஷம் அதே டேட்ல தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா நம்முடைய இந்தியாவில இருக்கக்கூடிய திருவிழா அப்படி இருக்காது. எப்படி இருக்கும்னா நட்சத்திரத்தை பொறுத்து இருக்கும். சோ அப்ப நட்சத்திரத்தை பொறுத்து பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, நம்முடைய நட்சத்திரங்கள் எல்லாமே ஒரு இடத்துல வந்து ரொம்ப புண்ணியமான இடத்துல, ரொம்ப மங்களகரமான இடத்துல வந்து ஒன்று கூடும். அப்ப உலக மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நன்மை கிடைக்கும் திருவிழா கொண்டாடணும் அப்படின்னா. சோ அதனால அன்னைக்கு வந்து திருவிழாக்கள் வந்து அவ்வளவு பிரசித்தமா இருக்கு. இது வரைக்கும் திருவிழா கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய திருவிழாக்கள் உலகம் முழுக்க எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க.
தீபாவளியா இருந்தாலும் சரி, மக்கர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய பொங்கலா இருந்தாலும் சரி, கிருஷ்ண ஜெயந்தியா இருந்தாலும் சரி, ரத யாத்திரையா இருந்தாலும் சரி, என்ன பண்றாங்க, உலகம் முழுக்கும் எல்லாம் எல்லாம் என்ன என்ன பண்றாங்கன்னா கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க கடவுளை மையமாக கொண்டு. அதனால திருவிழா அப்படின்னாவே கடவுளை மையமாக கொண்டு செலிப்ரேட் பண்ணும் முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த திதியில கொண்டாடணும். அதுதான் ஒருத்தனுக்கு சந்தோஷத்தையும் உண்மையான பலனையும் கொடுக்கும். திதி பிரகாரம் கொண்டாடாம நாள் பிரகாரம் கொண்டாடணும் அப்படின்னா அது பிரயோஜனமா இருக்காது. அதுக்கப்புறம் இந்த திருவிழா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அன்னைக்குதான் என்ன பண்ணுவாங்க, சொந்தக்காரங்களாம் ஒன்று சேர்ந்து குடும்பமாக என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடியது திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் திருவிழாவோட இன்னொரு நோக்கம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரக்கூடிய யங்கர் ஜென்ரேஷனுக்கு, அதாவது வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்ம காட்டுறோம், பார்ப்பா கடவுள் அப்படின்னா இப்படிதான் இருப்பார், நாம் கடவுளை இப்படிதான் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். சோ திருவிழாக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, வரக்கூடிய சந்ததிகளுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும். நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய பெருமையை, நம்முடைய வேத விஷயத்தில் இருக்கக்கூடிய மதிப்பை என்ன பண்ணும், அவங்களுக்கு அதிகப்படுத்தி காட்டும். இப்படிதான்ப்பா நம்ம இருக்கணும், நம்முடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், நம்முடைய குடும்பம் இப்படிதான் இருக்கும், நம்முடைய கலாச்சாரம் இப்படிதான் இருக்கும், என்ன பண்ண அவங்களுக்கு சொல்லி காட்டலாம். சோ இதுக்காக என்ன பண்ணணும், நம்ம திருவிழா கொண்டாடணும். அதற்கப்புறம் யார் ஒருத்தனுக்கு வந்து கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். ஏன்னா திருவிழா அன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க, உண்மையாலுமே வந்து கடவுளை பாக்குறாங்க, மக்கள் எத்தனை பேர் சேர்ந்து வந்து அந்த கடவுளை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்து வளர ஆரம்பிக்கும். அதனால திருவிழாக்கள் அப்படிங்கிறது என்னைக்குமே மக்களுடைய மனதில் நம்பிக்கை அதிகப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் நம்பிக்கை வந்துடும் அந்த திருவிழா பார்க்கும் பொழுது. ஏன்னா இத்தனை ஆயிரம் பேர் வந்து வந்து சேர்றாங்களே, இப்படி வந்து பகவானுக்காக சேவை பண்றாங்களேன்னு நினைக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகும், மனசுல சின்னதா ஒரு நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். அதனால திருவிழாக்களை நம்ம சரியா உபயோகப்படுத்திட்டோம் அப்படின்னா நிறைய புது மக்கள் என்ன பண்ணலாம், இந்த பக்தி பாதையில கொண்டுட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இதுதான் திருவிழாக்கள்லாம் அன்னைக்கு கொண்டாடப்பட்டது. சோ திருவிழா அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் தங்களையே மறந்து போயிட்டு சேவையில முழுமையா ஈடுபடுவாங்க. எப்படி ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்குதோ, வந்து ஒருத்தர் வீட்டுல கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க விரதம் இருக்காங்களான்னா விரதம்லாம் கிடையாது. உங்க பொண்ணுடைய கல்யாணத்துக்கு நீங்க விரதம் இருக்கணும்னு யாராவது சொன்னாங்களா? சொல்லவே கிடையாது. பட் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவ்வளவு பிஸியா இருப்பாங்க. எல்லாரையும் வரவங்களை கவனிக்கிறது, அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வைக்கிறது, அப்புறம் தன்னுடைய பெண்ணு கல்யாணம் நடந்தேன்னு சொல்லிட்டு எப்படி இருக்கா, ரொம்ப ஆனந்தத்துல இருப்பாங்க, மனசு நிறைஞ்சு இருக்கும். அப்புறம் வந்தவங்க எல்லாத்தையும் மறுபடியும் நன்றி சொல்லி அனுப்பி வைக்கிறது, அவங்கள உபச்சரணம் பண்றது, எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு பண்றது, இப்படி எல்லா வேலையும் செய்ய செய்ய அவங்களுக்கு என்ன கிடைக்காது, நேரமே கிடைக்காது சாப்பிட்றது கூட.
ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சோ திருவிழாவும் இப்படிதான் இருக்கணும். திருவிழா அன்னைக்கு பொதுவா நம்ம என்ன சொல்றோம், இப்ப கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னா நம்ம விரதம் இருக்கும்னு சொல்லி சொல்றோம். விரதம் இருக்கிறது ஒரு தண்டனையா நம்ம பார்க்க கூடாது. அன்னைக்கு விரதம் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அவங்க அவ்வளவு சேவை பண்ணுவாங்க. அந்த சேவையில என்ன பண்ணாங்க அப்படின்னா, தாங்க சாப்பிடணும், ஐயோ நான் சாப்பிடவே இல்லையான்றது கூட மறந்து போயிடுவாங்க. தன்னுடைய உணவை கூட மறந்து போயிட்டு என்ன பண்ணுவாங்க, நாள் முழுவதும் சேவை பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படிதான் விரதம் அப்படிங்கிறது தோன்றியது. கிருஷ்ணர் வந்து அன்னைக்கு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். யாரு அப்படி சொல்லுவாங்க? நீ பட்னியா கிட நான் சந்தோஷமா இருப்பேன்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்முடைய ஆனந்தம், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய சேவையில் நம்ம என்ன பண்றோம், ரொம்ப ஈடுபட்டதுனால சாப்பிட்றத கூட மறந்து போயிடுவோம். அப்படி இருக்கணுமா திருவிழா அப்படின்னா? நம்முடைய உடலை மறந்து, நம்முடைய மனசை மறந்து, நம்முடைய பசி தாகம் எல்லாத்தையும், சோர்வு தூக்கம் எல்லாத்தையும் மறந்து என்ன பண்றாங்க அன்னைக்கு? அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், அடேங்கப்பா இத்தனாயிரம் பேர் கிருஷ்ணரை பார்க்க வந்திருக்காங்களே, இந்த ஜீவாத்மாக்கள் எத்தனை பிறவியா தப்பிச்சு ஓடிட்டு இருந்தது கிருஷ்ணர் கிட்ட இருந்து இல்லையா? ரொம்ப எக்ஸ்பர்ட்டா என்ன பண்ணோம், எத்தனை கோடி பிறவிகளா கிருஷ்ணர் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருந்தோம். ஆனா ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பாக்கியத்தினால இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே இப்ப ஒரு முறை கிருஷ்ணரை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. இவர்கள் எல்லாரும் கிருஷ்ணருடைய கெஸ்ட், உறவினர்கள் இல்லையா, அவங்களுடைய விருந்தாளிகள். சோ அவர்களை நம்ம நல்லா கவனிச்சு அனுப்பணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா இவர்கள் மறுபடியும் இங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பக்தர்கள் வரக்கூடிய புது பக்தர்களை பாத்துக்கிறதுல அவ்வளவு மும்முரமா இருக்காங்க. அந்த மும்முரத்துல அவங்க சாப்பிட்றத மறந்துடுறாங்க, தூங்குறத மறந்துடுறாங்க, பசி தாகம் உடல் சோர்வு எல்லாத்தையும் மறந்துட்டு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்படிதான் அன்னைக்கு விரதம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சே தவிர யாரையும் கட்டுப்படுத்தி ஏய் நீ சாப்பிடாம இருக்கணும், தண்ணி குடிக்காம இருக்கணும், மூச்சு கூட விடாம இருக்கணும் அப்படின்ட்டு யாரையும் சொல்றது கிடையாது. அப்படி விரதம் இருக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. அப்படி விரதம் இருந்தோம் அப்படின்னா மனசெல்லாம் சாப்பாட்டிலே இருக்கும். ஐயோ சாப்பிடலையே சாப்பிடலையே சாப்பிடலையே, கிருஷ்ணரை மறந்து போயிடும், சாப்பாடே நினைச்சிட்டு இருப்போம். அதனால நம்ம திருவிழா அன்னைக்கு என்ன பண்ணணும், நம்மள ரொம்ப பிஸியா வச்சு இருக்கணும். ஃப்ரீயா இருந்தோம் அப்படின்னா மனசு வேற வேற விஷயத்தை யோசிக்க ஆரம்பிக்கும், அப்புறம் சாப்பாடை தான் யோசிக்க ஆரம்பிக்கும். அதனால ஜென்மாஷ்டமி அன்னைக்கு என்ன பண்ணுங்க, உங்களை நீங்களே முழுமையாவே ஈடுபடுத்திட்டே இருங்க. சேவையில ஏதாவது ஒரு சேவையில ஈடுபடுத்திட்டே இருங்க. பக்தர்களோட இருங்க, கோவிலுக்கு போயிருங்க. அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ணுங்க, வீட்டை விட்டு கொஞ்சம் கோயிலுக்கு போயிருங்க, எல்லாத்தையும் மறந்து போயிருங்க. உங்களுடைய வேலை, உங்களுடைய வீட்டு வேலை, உங்களுடைய தொழில் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நாளாவது என்ன பண்ணுங்க, போய் கோயில்ல கிருஷ்ணரோட சேர்ந்துருங்க, பக்தரோட சேர்ந்துருங்க. குறிப்பா இஸ்கான் டெம்பிளுக்கு போயிருங்க. ஏன்னா மற்ற கோயில்கள்ல இந்த அளவுக்கு இன்னைக்கு கிருஷ்ண பக்திய வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி யாரும் இவ்வளவு செலிப்ரேட் பண்றது கிடையாது. நாங்க வந்து இதை ரொம்ப தைரியமாவே சொல்ல முடியும், உலகம் முழுவதும் இன்றும் கிருஷ்ண ஜெயந்தியை ரொம்ப விமர்சையா கொண்டாடுறது யாரு அப்படின்னா இஸ்கான் டெம்பிள் மட்டும்தான். ஏன்னா இந்த அளவுக்கு கிருஷ்ண ஜெயந்தியை உயர்ந்த லெவலுக்கு கொண்டு போய் வேற யாரும் செலிப்ரேட் பண்றது கிடையாது. இது எப்படி சாத்தியமானது அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணையினால.
ஸ்ரீல பிரபுபாதர் அப்படின்ற ஒரு நபர், தனி நபருடைய முயற்சினால இன்னைக்கு உலகம் முழுவதும் என்ன பண்றாங்க, கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடிட்டு இருக்காங்க. சோ அதனால நம்ம முதல்ல அவருக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படியாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதை நம்ம சரியா உபயோகப்படுத்திக்கணும். நாமும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்ப கிருஷ்ணருக்காக அதிகம் சேவை செஞ்சு நம்முடைய ஆன்மீக பலத்தையும் அதிகப்படுத்திக்கணும். அதே போல புது மக்களை என்ன பண்ணும், இதுல ஈடுபடுத்தி அவங்களுடைய புண்ணியத்தையும் அதிகப்படுத்தி அவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம பக்தியை கொடுக்க முயற்சி பண்ணணும். வேற எந்த விதமான யோசனையும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த 3-4 நாட்களும் கிருஷ்ணருக்காக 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 நம்ம கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. வேற எதையும் யோசிக்க வேண்டாம். சேவையில் ஈடுபடுங்க. புதுசா வரவங்களுக்கு கிருஷ்ணரை பத்தி சொல்லி கொடுங்க. புதுசா கூட்டிட்டு வாங்க, நிறைய பேர் கிருஷ்ணர் பக்கத்துல கூட்டிட்டு வாங்க. சோ இதை நம்ம பண்ண முடியும். சரி, ஏன் இந்த ஜென்மாஷ்டம செலிப்ரேட் பண்றோம்? இது ஒரு முக்கியமான கேள்வி. கிருஷ்ணர் எப்பயோ பிறந்தார், 5000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தார். கம்சனை கொன்னாரு, நிறைய அசுரர்களை கொன்னாரு, அவங்க அப்பா அம்மாக்கு உதவிகரமா இருந்தாரு இல்லையா? எல்லாமே அவங்களுக்கு தானே பிரயோஜனம். 5-6 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச வேலை எனக்கு எப்படி பிரயோஜனமா இருக்கும்? அவங்களுக்கு வேணா அது பிரயோஜனமா இருக்கலாமே, எனக்கு எப்படி இது பிரயோஜனம், நான் ஏன் அதை கொண்டாடணும் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு நிறைய மக்களுக்கு இருக்கு. ஆமா, கிருஷ்ணர் தோன்றினார், நிறைய அசுரர்களை கொன்னார், உலகத்தினுடைய பாரத்தை குறைத்தார், அதே போல தர்மத்தை அப்ப ஸ்தாபனம் பண்ணார், அதர்மத்தை அழித்தார், அங்க இருந்த பக்தர்களை காப்பாத்தினார் இல்லையா? சோ கோவர்தன மலையை தூக்குனா நிறைய லீலைகளை பண்ணார். இதெல்லாம் அப்பயே முடிஞ்சு போயிடுச்சே, அப்பயே செலிப்ரேட் பண்ணிட்டாங்களே, இது வரைக்கும் நம்ம ஏன் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்? 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தங்க ஜெயிச்ச விஷயத்தை இப்ப வரைக்கும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஏன் செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறவங்களுக்கு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் தோன்றியது அந்த காலத்து மக்களுக்கு மட்டும் உபயோகம் கிடையாது, இந்த காலம் வரைக்கும் உபயோகப்படுத்திட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் தோன்றி என்ன பண்ணார், கிருஷ்ணரை அடைவதற்கான வழியை சொல்லி கொடுத்துட்டு போனார். மற்ற அவதாரங்களுக்கும் கிருஷ்ண அவதாரத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, மற்ற அவதாரங்கள் வருவாங்க, அவங்க லீலையை பண்ணுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. இப்ப நரசிம்ம அவதாரமோ, வாமன அவதாரமோ, மத்ஸ்ய அவதாரமோ, கூர்ம அவதாரமோ, வராக அவதாரமோ என்ன பண்றாங்க, அவங்க லீலைக்காக வராங்க, அவங்க லீலைகளை பண்றாங்க, போய் சேர்ந்துடுறாங்க. ஆனா கிருஷ்ணர் அப்படி கிடையாது. கிருஷ்ணர் வந்தார், அவர் லீலைகளை செஞ்சார், லீலைகளை செஞ்சுட்டு உடனே கிளம்பில்லை. இந்த உலக மக்களும் தன்னை எவ்வாறு அடைய முடியும் அப்படின்ற வழியை சொல்லி கொடுத்துட்டு போனார். அந்த வழி அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் பகவத்கீதை அப்படின்ற சாஸ்திரம் சொல்றோம். சோ பகவத்கீதை அப்படின்ற சாஸ்திரத்தை கிருஷ்ணர் கொடுத்ததுனால நம்ம என்ன பண்றோம், இது வரைக்கும் கிருஷ்ணரை கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன்னா பகவத்கீதையை போல ஒரு சாஸ்திரம் கிடையாது. ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்திரம் கீதம், இது ஆதிசங்கரர் சொல்லக்கூடியது. ஆதிசங்கர் தான் முதல் முதல் என்ன பண்றாரு, பகவத்கீதை எவ்வளவு உயர்ந்தது அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு உலகத்துல கொண்டு வந்து காட்ட. இல்லைன்னா பகவத்கீதை அப்படிங்கிறது மகாபாரதத்துல ஒரு பகுதி.
பகவத்கீதைன்னு தனியா எழுதி வைக்கல வியாசதேவர். மகாபாரதத்துல ஒரு உரையாடல், கிருஷ்ணர் நிறைய சமயத்துல பேசிட்டு இருக்கார் இல்லையா? கிருஷ்ணர் பகவத்கீதையில மட்டுமா பேசுறார்? மகாபாரதம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் நிறைய இடத்துல பேசுறார். கிருஷ்ணர் வந்து யுதிஷ்டிர மகாராஜன் கிட்ட பேசுறார், கிருஷ்ணர் பீமர் கிட்டயும் பேசியிருக்கார், கிருஷ்ணர் துரியோதனன் கிட்ட பேசியிருக்கார், கிருஷ்ணர் மாவாக்காரன் கிட்ட பேசியிருக்கார், கிருஷ்ணர் வந்து குப்ஜை கிட்ட பேசியிருக்கார். கிருஷ்ணர் யார்கிட்டதான் பேசல? கிருஷ்ணர் மட்டும்தான் எல்லார்கிட்டயும் பேசியிருக்கார். எல்லாரும் கிருஷ்ணர்கிட்டயும் பேச முடியும், கிருஷ்ணரும் எல்லார்கிட்டயும் பேசுவார். ஒரு பாரபட்சம் பார்க்காம, எந்த விதமான பாகுபாடும் பார்க்காம எல்லாரோடையும் கலந்து போன ஒரு அவதாரம்னா அது கிருஷ்ண அவதாரம் மட்டும்தான். மற்ற அவதாரங்கள்லாம் இப்படி இருக்காது. மற்ற அவதாரங்கள்லாம் ரொம்ப ரிசர்வ்டா இருப்பாங்க, யாரும் அவங்க பக்கத்திலே போக முடியாது, குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் பேச முடியும். ஆனா கிருஷ்ண அவதாரம் மட்டும்தான் என்ன பண்ணாரு, மனிதர்களோட மனிதர்களா ரொம்ப கலந்து போயிட்டார். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது மனித குலத்துக்கான அவதாரம். மற்ற அவதாரங்கள் தோன்றுவதற்கு முன்னாடி நம்ம சாஸ்திரங்கள்ல பார்ப்போம், எல்லா தேவர்களும் என்ன பண்ணுவாங்க, போய் முறையிடுவாங்க. இப்ப வந்து நரசிம்ம அவதாரமோ இல்ல வாமன அவதாரமோ, இந்த அவதாரங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, போய் தேவர்கள்லாம் போய் பகவானிடம் முறையிடுவாங்க. பகவானே எங்களை அசுரர்கள் தொல்லப்படுத்துறாங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி வேண்டுவாங்க. உடனே பகவான் என்ன பண்றாரு, நான் அவதாரம் பண்றேன் வந்து அவதாரம் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு போவார். ஆனா கிருஷ்ண அவதாரத்துக்கு தேவர்கள் போய் யாரும் பிரார்த்தனை எல்லாம் பண்ணல. ஏன்னா தேவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. கம்சன் தேவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்கல, அதனால தேவர்களும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா பூதேவிக்கு ஒரே பெரிய பிரச்சனை. ஏன்னா பூதேவி தான் என்ன பண்றாங்க, இந்த அசுரர்கள் எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்காங்க. பூதேவிக்கு பிடிக்கவே இல்லை. இந்த பூதேவி இந்த உலக மக்களுடைய அம்மாவா இருக்கிறதுனால, தாயா இருக்கிறதுனால பூதேவி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள், உலக மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு பசுவுடைய உருவத்தை எடுத்துக்கிட்டு போய் பகவானிடம் பிரார்த்தனை பண்றாங்க. சோ பகவான் என்ன பண்றார், சரி நான் தோன்றுகிறேன், இந்த உலகத்துல நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். மற்ற தேவர்கள்லாம் வழிபடும் போது கிருஷ்ணர் அவதாரங்களை அனுப்பிச்சு வச்சாரு. ஆனா மனிதர்களுக்காக கிருஷ்ணர் தானே இறங்கி வந்தார். இதுதான் கிருஷ்ண அவதாரத்துடைய சிறப்பு. மனிதர்களுக்காக வந்த அவதாரம் அப்படின்னா அது கிருஷ்ண அவதாரம் மட்டும்தான். தேவர்களுக்காக நிறைய அவதாரம் இருக்கு, ஆனா மனித குலத்துக்கான ஒரு அவதாரம் அப்படின்னா அது கிருஷ்ண அவதாரம் மட்டும்தான். அதனால என்ன பண்ணாரு அவரு, மனிதர்களோட ரொம்ப ஒன்றி போய் என்ன பண்ணாரு அப்படின்னா அவதாரம் தன்னுடைய லீலைகளை பண்ணார். கிருஷ்ணர் எல்லாத்தோடையும் பேசிட்டு இருந்தார். ஆனா இந்த பகவத்கீதை மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பானதா இருக்கு? பகவத்கீதை மட்டும் கிடையாது, நிறைய கீதைகள் இருக்கு இல்லையா? ஐல கீதை இருக்கு, ஹம்ச கீதை இருக்கு, ருத்ர கீதை இருக்கு, உத்தவ கீதை இருக்கு, சிவகீதை இருக்கு, நிறைய விதமான கீதைகள் இருக்கு. ஆனா பகவத்கீதை மட்டும் நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது சாஸ்திரத்தினுடைய எல்லா உபனிஷத்துக்களுடைய சாரமா அமைஞ்சிருக்கு. நம்ம சாஸ்திரத்தெல்லாம் படிச்சு புரிஞ்சுக்கிட்டு பகவான் அடையிறது சாத்தியமே இல்லாத விஷயம். அதனால என்ன பண்றாரு, தன்னை அடைவதற்கான மிக எளிய மிக உறுதியான வழி என்ன பண்றாரு, ரொம்ப எளிமையா சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். இல்லைன்னா இந்த மாதிரி உபனிஷத்தினுடைய சாரமான விஷயத்தை யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
அந்த விஷயத்த என்ன பண்ணாரு அவரு மகாபாரத போர்ல சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. இந்த விஷயத்த முதல் முதல் என்ன பண்றாரு ஆதிசங்கரர் பாக்குறாரு. பார்த்துட்டு இந்த விஷயத்தை எடுக்கிறார். அதனால அவர் என்ன பண்ணாரு, இந்த பகவத்கீதைக்கு முதல்ல அவரு வியாக்கியானம் கொடுத்தார். அவர் சொல்றாரு, ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்திர கீதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்தில் ஒரே ஒரு சாஸ்திரம் இருக்கட்டும், அது தேவகி கொடுத்த பகவத்கீதையா இருக்கட்டும். ஏகோ தேவகா தேவகி நந்தன ஏவ, இந்த உலகத்தில் ஒரே ஒரு தேவன் இருக்கட்டும், அது தேவகியினுடைய பையனாகிய கிருஷ்ணராக இருக்கட்டும். நாமாபி ஏகம், இந்த உலகத்துல ஒரே ஒரு மந்திரம் இருக்கட்டும். மந்திராபி ஏகம் தஸ்ய நாமானி யானி, இந்த உலகத்துல ஒரே ஒரு மந்திரம் இருக்கட்டும், அந்த மந்திரம் எப்படிப்பட்ட மந்திரமா இருக்கட்டும், அவருடைய பெயர்களை கொண்ட மந்திரமா இருக்கட்டும். கர்மாபி ஏகம் தஸ்ய தேவஸ்ய சேவா, இந்த உலகத்துல ஒரே ஒரு செயல்பாடு இருக்கட்டும், அது அவருக்கு செய்யக்கூடிய சேவையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார் ஆதிசங்கரர் சொல்றார். சோ இப்படி ஆதிசங்கரர் முதலாக நாம் பார்க்கக்கூடிய ஸ்ரீல பிரபுபாதர் வரைக்கும் எல்லா ஆச்சாரியர்களும் பகவான் கிருஷ்ணர் கொடுத்த அந்த பகவத்கீதையை அப்படி புகழ்ந்திருக்காங்க, தங்களுடைய உயிரா எடுத்திருக்காங்க. ஏன்னா பகவத்கீதை அப்படிங்கிறது ஒரு மனித குலத்துக்கே கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். பகவத்கீதை அப்படிங்கிறது நீங்க எந்த கண்ணோட்டத்துல இருந்து வேணா பார்க்கலாம். நீங்க வந்து சாதாரண ஒரு மனிதன் வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்ற கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கலாம். பெண்கள் எப்படி இருக்கணும், குழந்தைகள் எப்படி இருக்கணும், ஒரு மருத்துவர் எப்படி இருக்கணும், உடம்ப நம்ம எப்படி பார்த்துக்கணும், சமுதாயத்தை எப்படி சீர்படுத்தணும், எல்லா வகையிலிருந்து பார்க்கலாம். இல்ல ஒரு மனோதத்துவ நிபுணர் எப்படி பார்க்கணும், மனோ தத்துவத்தை எப்படி புரிஞ்சுக்கணும், யோகத்தை எப்படி தெரிஞ்சுக்கணும், இந்த சுற்றுச்சூழலை எப்படி நான் பாதுகாக்கணும், இல்ல சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம்னா என்னது, உணவு பழக்கத்தை நம்ம எப்படி மாற்றிக்கணும், இப்படி நீங்க வந்து அறிவியல் பூர்வமா எப்படி புரிஞ்சுக்கிறது, இல்ல இலக்கிய பூர்வமா எப்படி புரிஞ்சுக்கிறது, இல்ல கிராமர் அப்படின்னு பார்த்தோம்னா சம்ஸ்கிருத லாங்குவேஜ்ல எப்படி புரிஞ்சுக்கிறது, இப்படி நீங்க பகவத்கீதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய கண்ணோட்டத்துல இருந்து பார்க்க முடியும், நிறைய டைமென்ஷன்ஸ்ல இருந்து பார்க்க முடியும். பகவத்கீதைக்கு எல்லா டைமென்ஷன்ஸும் இருக்கு. எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் பகவத்கீதை உங்களுக்கு ஆன்சர் கொடுக்கும். இப்படிப்பட்ட சாஸ்திரம் இது வரைக்கும் உலகத்துல கிடையாது, இனிமேல வரப்போறதும் கிடையாது. அவ்வளவு பெரிய சாஸ்திரத்தை கொடுக்கறதுக்காக தான் கிருஷ்ணர் இந்த உலகத்துக்கு வந்தாரு. இதுதான் குந்தி மகாராணி சொல்றாங்க. குந்தி மகாராணி தன்னுடைய பிரார்த்தனையில சொல்றாங்க, கிருஷ்ண ஒரு சில மக்கள் யோசிக்கிறாங்க, நீ வந்து இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா, உலகத்துடைய பாரத்தை குறைக்கிறதுக்கு வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க பூதேவிக்காக வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் தேவகி வசுதேவனை காப்பாற்றுறதுக்காக வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அசுரர்களை அழிப்பதற்காக சொல்லி சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து கம்சனை அழிப்பதற்காக சொல்லி சொல்றாங்க. ஆனா எனக்கு தான் உண்மையான அர்த்தம் தெரியும், நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு. நீ எதுக்காக வந்த தெரியுமா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை எப்படியாவது உன்பால் ஈர்த்து அவர்களுக்கு மோட்சம் கொடுப்பதற்காக வந்திருக்கே தவிர மற்ற எந்த காரணமும் கிடையாது. ஏன்னா மற்ற எல்லா காரணத்தையும் என்ன பண்ணலாம், பகவான் மேல இருந்தே கொடுத்திருக்கலாம். எதா எதாஹி தர்மஸ்ய அப்படின்னு சொல்லி சொல்றார், பரித்ராணாய சாதுனாம், சாதுக்களை காப்பதற்காக மேல இருந்தே காப்பாத்திட்டு போயிடலாம். விநாசாய துஷ்கிருதாம், மேல உட்காந்துட்டு வைகுண்டத்துல உட்காந்துட்டு அசுரர்கள் அழியட்டும், அழிஞ்சிருவாங்க. தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. எஸ், தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அப்படின்ற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
பரித்ராணாய சாதுனாம் அப்படின்னு என்ன? சாதுக்களை காப்பதற்காக அப்படின்னு என்னது? பரித்ராணாய, திராணாய அப்படின்னாவே காப்பாற்றுதல். அது என்ன பரித்ராணாய? பரித்ராணாய அப்படின்னா முழுவதுமாக காப்பாற்று அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, ஒரு சாதுவை காப்பாற்றும் பொழுது அவரை மட்டும் காப்பாற்றுறது கிடையாது, அவன் குடும்பத்தையே காப்பாத்துறாராம் கிருஷ்ணர். அதான் பரித்ராணாயன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு பக்தன் வந்துட்டான் அப்படின்னா அந்த ஒரு பக்தனை மையமாக கொண்டு அந்த குடும்பத்துக்கு என்ன பண்றாரு, அவர் நல்லது பண்றாரு. இதுதான் பரித்ராணாய. அதனால ஒரு குடும்பத்துல ஒரு பக்தன், நாம் நல்ல பக்தனா மாறிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கே அது பிரயோஜனமா இருக்கும், குடும்பத்துக்கே அது புண்ணியத்தை மோட்சத்தை கொடுக்கும். அதனால பரித்ராணாய சாதுனாம். விநாசாய துஷ்கிருதாம், துஷ்கிருத்தர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், விநாசனம், நாசனம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். விநாசனம் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றாரு, முழுமையாக அழிச்சிடறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இங்க துஷ்கிருதர்கள், இங்க அசுரர்கள்லாம் யாரு? நம்ம எல்லாருக்குள்ள அந்த அசுர குணம் இருக்கு. சோ அந்த அசுர குணத்தை என்ன பண்றாரு? முழுமையாக அழிச்சிடறாரு. நம்ம மனசுல இருக்கக்கூடிய அசுர குணத்தை முழுமையாக அழிச்சிடறார். ஏன்னா அசுரன் அப்படின்றவன் தனியா ஒண்ணும் பிறந்து வர்றது கிடையாது. நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய, நமக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் தான் என்ன பண்றோம், அசுரத்தன்மையை வெளிப்படுத்துது. ஒரே மனுஷக்குள்ள தேவத்தன்மையும் இருக்கு, அசுரத்தன்மையும் இருக்கு. அந்தந்த சமயத்துல அது என்ன பண்ணுது, வெளியில வருது. சோ அப்ப என்ன பண்ணும், இந்த அசுரத்தன்மையை அழித்து தேவத்தன்மை என்ன பண்ணும், அதிகப்படுத்தணும். இதுதான் விநாசாச துஷ்கிருதம். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறார். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அப்படின்னு சொல்லி சொல்றோம். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வியாசர் இருக்காரு, தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு தான் வசிஷ்டர் இருக்காரு, விஸ்வாமித்திரர் இருக்காரு, இந்த மாதிரி நிறைய ரிஷிகள்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் ஏன் தர்மத்தை நிலைநாட்டல? சுகதேவர் இருக்காரு. இத்தனை ரிஷிகள் சேர்ந்து தர்மத்தை நிலைநாட்டாத தர்மத்தை கிருஷ்ணன் நிலைநாட்ட போறார் அப்படின்னு கேள்வி வரும்போது தர்ம சம்ஸ்தாபனம் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றார். ஸ்தாபனம் அப்படின்னா நிலைநாட்டுதல், சம்ஸ்தாபனம் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றார். சம்ஸ்தாபனம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ரிஷிகளோ இந்த வேதங்களோ என்ன பண்ணிருக்கா அப்படின்னா நிறைய தர்மத்தை சொல்லி கொடுத்துருக்கு. இது தர்மம், இது தர்மம், இது தர்மம், இது தர்மம்னு சொல்லிட்டு நிறைய தர்மத்தை சொல்லி கொடுத்துருக்கு. அப்ப பிறந்த மனிதர்களுக்கு ஒரே குழப்பம், நான் எந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணுயா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தர்மம் அப்படிங்கிறது பகவானை அடைவதற்கான ஒரு வழி, அவ்வளவுதான் விஷயம். தர்மம்னா என்னது? இந்த ஆத்மா பரமாத்மாவை அடைவதற்கான வழிமுறை என்ன சொல்றோம், தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ அப்ப ஒருத்தரை போய் ஒரு இடத்துக்கு போய் அடையணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வழி இருந்தா பரவாயில்ல, 100 வழி சொல்லி கொடுத்தாங்கன்னா குழம்பி போயிடுவான். கொஞ்ச நேரம் இந்த பக்கம் போறது, கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போறது, இப்படி போறது அப்படி போறதுன்னு அவன் போயே சேர முடியாது. சோ இப்படி மனிதர்கள் என்ன பண்ணாங்க, குழப்பத்துல போய் முடிஞ்சிட்டாங்களாம். நான் பகவானை அடைவதற்கான வழி என்னது? ஏன்னா சாஸ்திரம் நிறைய சொல்லி கொடுத்தது, ஒரே குழப்பமா இருக்கான். அப்ப என்ன பண்றார் பகவான், இந்த உலகத்துல இறங்கி வந்து இந்த உலகத்துல என்னை அடைவதற்கான ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா பக்தி வழிமுறை மட்டும்தான் அப்படின்ற அந்த பக்தி அப்படிங்கிற விஷயத்தை அதிகப்படுத்துவதற்காக அதான் தர்ம சம்ஸ்தாபனம். எல்லா தர்மத்தை காட்டிலும் உயர்ந்த தர்மம் ஒரே ஒரு தர்மம், என்னை அடைவதற்கான மிக எளிய அதே சமயத்துல மிக சக்தி வாய்ந்த தர்மம் என்ன அப்படின்னா பக்தி அப்படின்ற தர்மம் மட்டும்தான். அந்த பாகவத தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அப்படின்றதுனாலதான் அங்க தர்ம சம்ஸ்தாபனம் அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறார். சோ இதனாலதான் பகவான் இந்த உலகத்துக்கு கீழே இறங்கி வர்றார். சோ பகவான் வர்றதுடைய நோக்கமே என்னது? நம்மை எப்படியாவது அவர் பால் ஈர்க்கணும் அப்படின்றதுதான். அதனால இந்த ஜென்மாஷ்டமி அன்னைக்கு நாம் என்ன பண்ணணும்? நம்முடைய மனசை கிருஷ்ணருக்காக கொடுத்தணும். அதுதான் கிருஷ்ணர் எக்ஸ்பெக்ட் பண்றார். ஜென்மாஷ்டமிக்கு நம்ம எதை கொடுக்குறோமோ இல்லையோ, நம்முடைய நேரத்தை கொஞ்சமாவது கொடுக்கணும், நம்முடைய மனசை கொடுக்கணும், நம்முடைய சுதந்திரத்தை கிருஷ்ணர் கிட்ட கொடுத்தணும். அதே போல மற்றவங்களை என்ன பண்ணணும்? கிருஷ்ணர் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். ஏன்னா கிருஷ்ணருடைய நோக்கமே மற்றவர்களை ஈர்க்கணும், அவர் பால் பக்தியை கொடுக்கணும் அப்படின்னு தான். அந்த விஷயத்தை நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன இருக்கு கிருஷ்ணருக்கு? கிருஷ்ணருக்கு நம்ம எதுவும் ஹெல்ப் பண்ண முடியாது, ஏன்னா அவருக்கு எல்லா சக்தியும் இருக்கு. ஆனா அவருக்கே ஒரு ஹெல்ப் தேவைப்படுது. என்ன ஹெல்ப் தேவைப்படுது? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களை எப்படியாவது கிருஷ்ணர் பக்கத்துல கொண்டு வர முடியறது தான் கிருஷ்ணருக்கு செய்யக்கூடிய பெரிய ஹெல்ப். அதனால முடியலையா, எப்படியும் புடிச்சு இழுத்து பாக்குறாரு, மக்கள் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. ஆனா என்ன பண்றாரு, நம்ம கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துறாரு, நீங்க போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்துல ஏதாவது ஒரு ஆத்மாவை நம்ம கொண்டு வந்து கிருஷ்ணர் கிட்ட சேர்த்துறோன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, பரவாயில்லையேப்பா, எனக்காக ஒரு ஆத்மாவை, என்னுடைய ஆத்மாவை, என்னுடைய பையனை மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்தே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதனால எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கு நாம் ஒரே ஒரு சின்ன உதவி செய்ய முடியும் அப்படின்னா, ஒரு சின்ன சேவை செய்ய முடியும் அப்படின்னா, அந்த சேவை என்னது? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எப்படியாவது கொண்டு வந்து கிருஷ்ணரோட நம்ம இணைச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் கிருஷ்ணருக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவை. அந்த சேவை செய்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு தான் இந்த ஜென்மாஷ்டமி. ஜென்மாஷ்டமி அன்னைக்கு புது மக்கள் என்ன பண்ணுங்க, நிறைய பேரை வரவழைக்க முயற்சி பண்ணுங்க, கோயிலுக்கு கூட்டிட்டு வாங்க, தரிசனம் காட்டுங்க, பிரசாதம் கொடுங்க, மக்களை கிருஷ்ணர் பத்தி ஏதாவது சொல்லி கொடுங்க, ஏன் கிருஷ்ணர் தோன்றுகிறார், எவ்வாறு இதை கொண்டாடுறோம், இது ஏன் கொண்டாடுறோம், இந்த காரணத்தை எல்லாம் சொல்லி கொடுங்க. நம்ம பாதம் போட்டு சீரை சாப்பிட்டு இதை மட்டும் செஞ்சா திருவிழா கிடையாது. இதெல்லாம் இன்னைக்கு மறந்து போயிட்டாங்க நிறைய பேர். அதனால என்ன பண்ணுங்க, ஜென்மாஷ்டமி நம்ம ஏன் கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடணும், இதனுடைய அர்த்தம் என்ன, நோக்கம் என்ன, என்ன பண்ணுங்க, மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இப்ப இந்த உபன்யாசம் கொடுத்துருக்கோம், என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்ப தினசரி நம்ம இந்த மாதிரி உபன்யாசம் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க என்ன பண்ணலாம், இந்த உபன்யாசம் முடிஞ்ச பின்னாடி இதை நீங்க மற்றவங்களுக்கு என்ன பண்ணலாம், இன்னைக்கு உங்களுடைய குரூப்ஸ்ல அனுப்பிச்சு விடலாம். அப்ப நிறைய பேர் அதை கேட்க ஆரம்பிப்பாங்க. நீங்க நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது, கெட்ட விஷயங்களை சொல்றதுக்கு நிறைய சோசியல் மீடியால நிறைய கண்டென்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நல்ல கண்டென்ட்ஸ் என்ன பண்ணணும், சோசியல் மீடியால நம்ம அனுப்பிச்சுட்டே இருக்கணும். இப்ப மக்கள் அகஸ்மாத்தா என்ன பண்ணுவாங்க, தினசரி பார்த்துட்டே இருக்காங்க, ஒரு நாள் கேட்கணும் அப்படின்ற ஆசை வரும், அப்ப கேட்க ஆரம்பிப்பாங்க, அப்ப அவங்களுக்கு பக்தி புரிய ஆரம்பிக்கும். அதனால நமக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா நம்ம என்ன பண்ணலாம், சரியா யூஸ் பண்ணிக்கலாம். மக்களுக்கு நிறைய என்ன பண்ணலாம், முடிஞ்ச வரைக்கும் இந்த சோசியல் மீடியால ஷேர் பண்ணி நம்ம அவர்களுக்கும் இந்த கிருஷ்ண பக்தி என்ன என்ன, குறிப்பா இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஏன் கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடணும் அப்படின்ற விஷயத்தை என்ன பண்ணலாம், நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுங்க.
இந்த உபன்யாசம் முடிஞ்சோடனே எல்லாத்தையும் மறந்து போயிடாதீங்க, கண்டினியூ பண்ணுங்க. எல்லாரும் ஜென்மாஷ்டமிக்கு வாங்க. ஜென்மாஷ்டமி உங்களுடைய எந்த ஊர்ல இருக்கீங்களோ அன்னைக்கு போய் கிருஷ்ணரை பார்த்துட்டு ஏதாவது கிருஷ்ணருக்கு ஏதாவது ஒரு சின்ன சேவை செஞ்சுட்டு வாங்க. மக்களை என்ன பண்ணுங்க, புதுசா இருக்கிறவங்களையும் கிருஷ்ண பக்தி கொண்டு வரதுக்கு அவங்களையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க. மறுபடியும்.